வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. இன்றைக்கி ட்ரையல் நம்பர் பார்த்தலாம். ஃபஸ்ட் ட்ரையல் நம்பர் அறுநூற்றி நாற்பத்தாறு எட்நூற்றி அறுபத்தி மூணு, செகண்ட் ட்ரையல் நம்பர் ஐநூற்றி எழுபத்தி ஏழு எழுநூற்றி ஐம்பது. ட்ரையல் நம்பர் வச்சு கெஸ் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பர் வச்சு கெஸ் பண்ணிக்கோங்க. கேரளா லாட்ரி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த வருஷத்தோட முதல் நாள். இன்றைக்கி result முந்நூற்றி எழுபத்தி ஒம்பது அறுநூற்றி எழுபத்தி அஞ்சு. ஓகே, ரம்மி நம்பர் அடிச்சிருக்காங்க அஞ்சு ஆறு ஏழு. இன்றைக்கி பிசி பெஸ்ட்டு போல் நம்ம அஞ்சாம் நம்பர் கொடுத்துருந்தோம். கண்டிப்பாக போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும், தில்லுக்கு துட்டாக கொடுக்குறோன்னு சொல்லியிருந்தோம். சொன்ன மாதிரி அஞ்சாம் நம்பர் நமக்கு போர்டு மாறாமல் சி போர்டில் ஒரு அற்புதமான வெற்றியை கொடுத்துருக்குது. ஒரு வேளை பிசி பெஸ்ட் போர்டை பார்த்து நீங்கள் அஞ்சாம் நம்பர் வச்சு வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வாழ்த்துக்கள், சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பெண்டிங் டார்கெட்டில் நம்பர் கொடுத்துருந்தோம். இன்றைக்கி result அறுநூற்றி எழுபத்தஞ்சு. நம்ம பார்த்தீங்கன்னா பி போர்டில் அஞ்சாம் நம்பர் டார்கெட் பண்ணிக்கிறோம், ஏ போர்ட்லேயும் அஞ்சாம் நம்பர் டார்கெட் பண்ணிக்கிறோம். ஆனால் வந்தது சி போர்டில் வந்திருக்கு. நம்ம கொடுத்தது போர்டு மாறி உட்காந்துருச்சு. பி போர்டில் ஏழாம் நம்பர் பதினாறு நாளாக ஓப்பன் ஆகாமல் இருந்துச்சு. இன்றைக்கி வந்து ரிசல்ட்டில் ஓப்பன் ஆகிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன ஏபிபிசி ஏசி நம்பர்ஸ் நம்ம அறுநூற்றி எழுபத்தஞ்சு தான் result. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக அஞ்சாம் நம்பர் மேட்ச் பண்ணி கொடுத்துருந்தோம். தொண்ணூத்தஞ்சு ஐம்பத்தி மூணு முப்பத்தஞ்சு ஐம்பத்தி ஒன்பது இருபத்தஞ்சு ஐம்பத்தி ரெண்டுன்னு சொல்லிட்டு அஞ்சாம் நம்பர் மேட்ச் பண்ணணும். ஆனால் அது செட் ஆகலை. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம கொடுத்த நம்பர் ரெண்டாம் நம்பரும் அஞ்சாம் நம்பர் நம்ம கொடுத்துருந்தோம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு போர்டு மாறாமல் வெற்றி கிடைக்கும், தில்லுக்கு துட்டாக கொடுக்குறோன்னு சொல்லியிருந்தோம். இன்றைக்கி result அறுநூற்றி எழுபத்தி அஞ்சு. அதில் அஞ்சாம் நம்பர் நம்ம சொன்ன மாதிரியே தில்லுக்கு துட்டா சி போர்டில் ஒரு போர்டு மாறாமல் செம்மையாக பாஸ் பண்ணி கொடுத்துருக்குது. பிசி பெஸ்ட் போர்டை பார்த்து ஒரு வேளை நீங்கள் அஞ்சாம் நம்பர் வச்சு வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வாழ்த்துக்கள் நண்பர்களே, செம்மையாக என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ஃபார்முலா த்ரீ டிஜிட் கொடுத்துருந்தோம், ரெண்டு பாக்ஸ் கொடுத்துருந்தோம். இன்றைக்கி வந்து மிஸ் ஆகிடுச்சு. அதுவும் பவர்லையும் மிஸ் ஆகி போச்சு. ஓகேங்களா? ஸோ எப்படி பார்த்தாலும் நமக்கு மிஸ்ஸிங் தான். இன்றைக்கி அறுநூற்றி எழுபத்தஞ்சு, பிசி பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சு, நம்ம கொடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு கொடுத்துருந்தோம், ஒரு முப்பத்தஞ்சு கொடுத்துருந்தோம். மிஸ்ஸிங் தான். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha. Kerala lottery ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு காருண்யா ப்ளஸ் ஐநூற்றி ஐம்பத்தி நாலு ட்ரா குண guessings இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட வந்து பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஆளுங்கிற பட்டன் அமுத்தி விட்டீங்க அப்படின்னா நம்ம டெய்லியும் போடுற வீடியோ உங்களுக்கு தேடாமே வந்து விழுந்துடும். இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பாதியில் ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற வின்னிங் நம்பர்ஸ் அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு புரியாம கூட போயிடலாம். முடிஞ்சவரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. This video is only guessings, no betting, just entertainment only friends. இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் வீடியோவை தயவு செஞ்சு பார்க்க வேண்டாம். ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ guessings வீடியோ நண்பர்களே. வேறு எந்த நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், உங்கள் நண்பர்களுக்கு கூட ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான பெண்டிங் டார்கெட்டை பார்த்துடலாம். ஏ போர்டில் அஞ்சு வந்து பதினாறு நாள், ஒன்று வந்து பதினாலு நாள், ஒன்பது வந்து பதிமூணு நாள், ரெண்டு வந்து பத்து நாள் ஆகுது. ஏ போர்டில் ஒன்றாம் நம்பருக்கும் ரெண்டாம் நம்பருக்கும் நாளைக்கு வாய்ப்புகள் இருக்குது. பி போர்டில் மூணு வந்து முப்பத்தோரு நாள், எட்டு வந்து இருபது நாள், ஒன்று வந்து பதினாலு நாள், அஞ்சு வந்து பத்து நாள் ஆகுது. பி போர்டில் ஒரு மூணு அல்லது எட்டாம் நம்பருக்கு வாய்ப்புகள் இருக்குது. சி போர்டில் மூணு வந்து முப்பத்தாறு நாள், சைபர் வந்து பத்தொம்போது நாள், ஒன்று வந்து பத்து நாள், எட்டு வந்து ஒன்பது நாளுக்கு ஆகுது. சி போர்டில் ஒரு மூணாம் நம்பருக்கும் ஒரு எட்டாம் நம்பருக்கும் வாய்ப்புகள் இருக்குது. இதுதான் நம்மளோட பெண்டிங் டார்கெட். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஏபிபிசிஏசி நம்பர்ஸ் பார்த்துடலாம். அறுபத்தி ஒன்று, அறுபத்தி மூணு, அறுபத்தி எட்டு, எண்பத்தி ஒன்று, பதினாறு, பதிமூணு, பதினெட்டு, எண்பத்தி ஆறு, முப்பத்தி ஒன்று, முப்பத்தாறு, முப்பத்தெட்டு, எண்பத்தி மூணு, இருபத்தி ஒம்பது, தொண்ணூற்றி ரெண்டு அப்படின்னு எடுத்துக்கிறோம். இதில் ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ ஒர்க் பண்ண வாய்ப்புகள் இருக்குது. இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது, எல்லாமே guessing தான். உங்களோட guessing என் guessing ஒரே மாதிரி மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் இந்த நம்பர்ஸ் நீங்கள் லிமிட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள். மை டார்கெட்டில் அறுபத்தி மூணு, முப்பத்தாறு, அறுபத்தெட்டு, எண்பத்தாறு, பதிமூணு, முப்பத்தி ஒன்று, பதினெட்டு, எண்பத்தி ஒன்றுன்னு கொடுத்துக்கிறோம். இந்த டார்கெட்டில் நம்ம கொடுத்துக்கூடிய எண்கள் உங்களுக்கு கணக்கில் வருதாங்கிறத பாருங்கள். வந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணி வெற்றி பெற்றுக்கோங்க. இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது.
வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. So இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம், யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துகிட்டே இருக்குது. ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? நம்ம hard work tamizhaன்னு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைப்னு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா? ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தால் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான். ஓகேங்களா? இது யூடியூப் யூடியூபே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் அதை ஜாயின் அப்படிங்கிற பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க. அந்த ரூல்ஸ் பிரகாரம் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அது யூடியூப்பே கொடுக்குற ரூல்ஸ் தான், நம்ம செட் பண்ணுறதில்ல. ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது உங்களோட விருப்பம் மட்டுமே, இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, அப்படி இல்லைன்னா விட்டுருங்க. இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, ஓகே நண்பா, இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் ஒன்று, பிளான் ரெண்டு, ரெண்டு பிளான் இருக்குது. ஓகேங்களா? இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே, ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க. ஸோ இந்த ட்ரிக்கி வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும். ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனல் இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன். அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து. ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதனால் வந்து அதுக்கு உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு. அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன். தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு. ஓகேங்களா? இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டிருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்துனீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து அதை ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும். அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும். ஓகேங்களா? இது வந்து பிளான் ஒன்று.
இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான், ஓகேங்களா? கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது. இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக்கி வீடியோவும் கொடுக்கப்படும். அது கூட all board, A B B C, three digit, four digit இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும், ஓகேங்களா? இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக்கி வீடியோ மட்டும்தான் கிடைக்கும். அதாவது ரெண்டு ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும். இதில் நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக்கி வீடியோவும் கிடைக்கும். அது கூட சேர்ந்து all board, A B B C, three digit, four digit எல்லாமே கிடைக்கும். சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும், ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி மெத்தட் நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்துக்கும் தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டனை அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே, எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம். விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம். இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்குறீங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க. இதில் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுட்டே இருக்கீங்க இல்லையா, அவங்களுக்காகவே இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கிறேன். இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும், மற்றவங்களுக்கு வராது. இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு, நான் கொடுக்கல. இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே நண்பர்களே, விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஃபார்முலா ஆல் போர்டை பார்த்தலாம். இன்றைக்கான ஃபார்முலா ஆல் போர்டை பொறுத்தவரை நமக்கு கிடைச்சிருக்க நம்பர் ஆறாம் நம்பர் கிடைச்சிருக்குது, ஒன்றாம் நம்பர் கிடைச்சிருக்குது. அடித்த நம்பரே திரும்ப திரும்ப அடிக்கிறாங்க. அந்த ஆறாம் நம்பர் திரும்பவும் வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்படி இல்லைன்னா பவரில் ஒன்றாம் நம்பர் வரணும். இப்படி தான் கேமில் வரணும். அதுவும் இப்போ மாதத்தோட ரெண்டாவது நாள் அப்படிங்கிறனால அவங்க பேட்டர்ன் எந்த மாதிரி ஆடுறாங்க அப்படின்னு பார்க்குறதுக்கு ஒரு கண்டிப்பாக ஒரு மூணு நாலு நாள் ஆகணும். அது வரையும் கொஞ்சம் பொறுமையாகவும் மேட்ச் பண்ணுங்கள், லிமிட்டாகவே ட்ரை பண்ணுங்கள். இது guessing மட்டும்தான். இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது வரணுங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து தான். உங்களுக்கும் வந்துச்சுன்னா மட்டும் லிமிட்டாக ட்ரை பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம கிடைச்சிருக்கக்கூடிய நம்பர்ஸ் பார்த்தலாம். இன்றைக்கி வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு மூணாம் நம்பரும் ஒரு எட்டாம் நம்பரும் வர மாதிரி எனக்கு தோணுது. ஸோ பிசியில் தான் வருது. தில்லுக்கு துட்டாக நான் கொடுக்குறேன். போர்டு மரம் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படின்னு நம்புறேன். உங்களுக்கு ஏ போர்டில் மேட்சஸ் தாராளமாக ட்ரை பண்ணிக்கோங்க. இந்த மாதத்தோட முதல் நாள் முதல் ரெண்டு நாள் அப்படிங்கிறனால பார்த்து ட்ரை பண்ணுங்கள், லிமிட்டாகவே ட்ரை பண்ணுங்கள். ஆனால் பேட்டர்ன் அவங்க எந்த மாதிரி ஆடுறாங்கன்னு பார்க்குறதுக்கு கண்டிப்பாக ஒரு ரெண்டு மூணு நாளாவது ஆகணும். ஸோ அது வரையும் வந்து பார்த்தா நமக்கு பழைய guessing தான் நம்ம கொடுக்குறோம், அதே மாடலில் தான் கொடுக்குறோம். ஓகே நண்பர்கள், லிமிட்டாகவே ட்ரை பண்ணிக்கோங்க. இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா த்ரீ டிஜிட்டை பார்த்தோம். இன்றைக்கான ஃபார்முலா த்ரீ டிஜிட் முந்நூற்றி அறுபத்தி ஒன்று, இரநூத்தி அறுபத்தி மூணு, இரநூத்தி அறுபத்தெட்டு, இரநூத்தி எண்பத்தி ஒன்று, முந்நூற்றி பதினாறு, இரநூத்தி பதிமூணு, இரநூத்தி பதினெட்டு, இரநூத்தி எண்பத்தாறு, இரநூத்தி முப்பத்தொன்று, இரநூத்தி முப்பத்தாறு, நூற்றி முப்பத்தெட்டு, நூற்றி எண்பத்தி மூணு, நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு, நூற்றி இருபத்தொம்போது எடுத்துக்கிறோம். இந்த ஃபார்முலா த்ரீ டிஜிட்டில் ஸோ ஒரு பிசி பாஸ் ஆகலாம், அல்ல த்ரீ டிஜிட் கூட கிடைக்கலாம். ஸோ உங்கள் கணக்கில் எப்படி வருங்கிறத பார்த்து லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க. Okay friends, hard work normal ஃப்ரெண்ட்ஸோட hard work ஃபுல்லாக போட்டுக்க நீங்களும் போடுங்க, சூப்பராக வின் பண்ணலாம். நமக்கு சப்போர்ட் பண்ணிக்கிற அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி நன்றி நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணிக்கிறீங்க, உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best, thank you.